சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு. எகிப்திலே தானியம் உண்டு என்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன? எகிப்திலே தானியம் உண்டு என்று கேள்விப்படுகிறேன். நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான். யோசேப்பின் சகோதரர் பத்து பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனுக்கு ஏதோ மோசம் வரும் என்று சொல்லி யாக்கோபு அவனை அவன் சகோதரரோடே அனுப்பவில்லை. கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ள போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் குமாரரும் போனார்கள். யோசேப்பு அந்த தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான். அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோட பேசி, நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், கானான் தேசத்திலிருந்து தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்களை அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம். நாங்கள் எல்லாரும் ஒரே ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் நிஜஸ்தர், உமது அடியார் வேவுக்காரர் அல்ல என்றார்கள். அதற்கு அவன், அப்படியல்ல, தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே வந்தீர்கள் என்றான். அப்பொழுது அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் பன்னிரண்டு சகோதரர், கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர். இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான், ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, உங்களை வேவுக்கார் என்று நான் சொன்னது சரி. உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவதில்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன். இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் வேவுக்காரர் தான் என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன் என்று சொல்லி அவர்கள் எல்லாரையும் மூன்று நாள் காவலில் வைத்தான். மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடு இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள். நீங்கள் நிஜஸ்தரானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் காவற்கூடத்தில் கட்டுண்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய்யென்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்றான். அவர்கள் அப்படி செய்வதற்கு இசைந்து, நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்டபோது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவிகொடாமற் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளையவனுக்கு இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றார். யோசேப்பு துபாசியை கொண்டு அவரிடத்தில் பேசினபடியால் தாங்கள் சொன்னது அவனுக்கு தெரியும் என்று அறியாதிருந்தார்கள். அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவரிடத்தில் வந்து அவர்களோட பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான். பின்பு அவர்கள் சாக்குகளை தானியத்தால் நிரப்பவும் அவர்கள் பணத்தை திரும்ப அவனவன் சாக்கிலே போடவும் வழிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கவும் யோசேப்பு கட்டளையிட்டான். அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது. அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழுதைகள் மேல் ஏற்றிக்கொண்டு அவ்விடம் விட்டு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்கள். தங்குகிற இடத்திலே அவர்களில் ஒருவன் தன் கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்தபோது சாக்கின் வாயிலே தன் பணம் இருக்கிறதை கண்டு தன் சோரை பார்த்து, என் பணம் திரும்ப வந்திருக்கிறது, இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான். அப்பொழுது அவருடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள். அவர்கள் கானான் தேசத்திலுள்ள தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து தங்களுக்கு சம்பவித்தவைகளெல்லாம் அவனுக்கு அறிவித்து, தேசத்துக்கு அதிபதியாயிருக்கிறவன் எங்களை தேசத்தை வேவு பார்க்க வந்தவர்கள் என்று எண்ணி எங்களோடே கடினமாய் பேசினான். நாங்களோ அவனை நோக்கி, நாங்கள் நிஜஸ்தர், வேவுக்காரர் அல்ல. நாங்கள் பன்னிரண்டு சகோதரர், ஒரு தகப்பன் புத்திரர். ஒருவன் காணாமற் போனான், இளையவன் இப்பொழுது கானான் தேசத்தில் எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான் என்றோம். அப்பொழுது தேசத்தின் அதிபதியானவன், நீங்கள் நிஜஸ்தர் என்பதை நான் அறியும்படி உங்கள் சகோதரரில் ஒருவனை நீங்கள் என்னிடத்தில் விட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள். அதனாலே நீங்கள் வேவுக்காரர் அல்ல, நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து கொண்டு உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன். நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றான் என்று சொன்னார்கள்.
அவர்கள் தங்கள் சாக்குகளில் உள்ள தானியத்தை கொட்டுகையில், இதோ, அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பிருந்தது. அந்த பணமுடிப்புகளை அவர்களும் அவள் தகப்பனும் கண்டு பயந்தார்கள். அவள் தகப்பனாகிய யாக்கோபு அவளை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து, அவன் அவனை என் கையில் ஒப்புவியும், நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன். அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் என்று சொன்னான். அதற்கு அவன், என் மகன் உங்களோடே கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாக இருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரைமயிரை சஞ்சலத்தோட பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான். ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ளுவோம். முதலாவது, யோசேப்பின் வாழ்க்கையில் தேவன் கனவின் மூலமாக வெளிப்படுத்தின அவருடைய வாழ்க்கை குறித்த எதிர்கால திட்டத்தை இவ்விதமாக தேவன் இந்த இடத்தில் நிறைவேற்றும்படியாக காரியங்களை வழிநடத்துகிறார் என்பதை பார்க்க முடிகிறது. பஞ்சத்தின் வேளையில் இவர்கள் இவ்விதமாக தானியம் கொள்ளும்படியாக வருகிற இந்த சூழ்நிலையை தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். அம்மையில நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்முடைய பாதையை அவர் அறிந்தது மாத்திரமல்ல, நமக்குரிய திட்டத்தை அவர் வைத்திருக்கிறவராகும். அதை நிறைவேற்றுகிற அவருடைய அருமையான வழிமுறையும் நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக, இந்த இடத்தில் யோசேப்பு அவர்களை எவ்வளவாக ஞானமாக கையாளுகிறான் என்பதை பார்க்க முடிகிறது. இங்கு அவனுடைய சகோதரர்கள் வந்த பொழுது யோசேப்பு ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக மனிதர்கள் தங்களை பிரஸ்தாபப்படுத்திக் கொள்ளவும் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தங்களை உயர்த்தியிருக்கிறார் என்பதை உடனடியாக வெளிப்படுத்தும்படியாகவும் விருப்பப்படுகிற குண நலன்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் யோசேப்பு அவனுடைய சகோதரர்கள் வந்து அங்கு அவ்விதமாக ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம், முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்குகிறார்கள். யோசேப்பு உடனடியாக தான் யோசேப்பு என்றும் நான் சொன்ன அந்த கனவு எப்படி ஆண்டவர் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை குறித்து அவன் உள்ளத்தில் அந்த விசுவாசத்தோடு அதை பார்க்கிறானே ஒழிய, வெளியரங்கமாக அதை குறித்து அவன் தன்னை மெச்சிக்கொள்ளும்படியாக எந்த விதத்திலும் பேசவோ செயல்படவோ இல்லை என்பதை பார்க்கிறோம். யோசேப்பு ஆண்டவருடைய காரியங்களில் எவ்வளவு நிதானமாகவும் ஞானமாகவும் செயல்படுகிறதையும், அவன் தன்னை உடனடியாக அவர்கள் முன்பாக உயர்த்தி காட்ட வேண்டும் என்ற அந்த விதமான தவறான மனநிலை இல்லாதவனாய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக யோசேப்பு எவ்வளவு ஞானமாக அவளை கையாளுகிறான் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு விதத்தில் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையை அவர்கள் சந்திக்கும் பொழுது அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுடைய தவறை குறித்து பேசுகிறார்கள். பொதுவாக எத்தனை வருடங்களானாலும் நம்முடைய தவறுகள் அவ்வளவு சீக்கிரம் பாவங்கள் நம்மை விட்டு விலகி போகவோ மறைந்து போக முடியாது. இந்த இடத்தில் யோசேப்பு அவன் அவர்களை கடுமையாக நடத்த வேண்டும் என்று அல்ல, ஆனால் அவர்கள் இந்த இடத்தில் விதமாக செயல்பட வேண்டிய காரியத்தை குறித்து தெளிவாக அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சரியான ஒரு வழிமுறையை யோசேப்பு இந்த இடத்துல கையாளுகிறான். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த இருபதாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், இளைய சகோதரனை என்னிடத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசிக்கொள்கிறார்கள்? அந்த மன வியாகுலத்தை அவர்கள் கண்டும். அது யோசேப்பு உண்மையாலுமே இருபத்தி ஓராம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய சொ சொந்த சகோதரத்திலே கெஞ்சி இருக்கிறான். ஏன் கேட்டால், நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமற் போனோமே. எவ்வளோ கடுமையான விதத்தில் இந்த சவுல் நடந்திருக்கிறான் என்பதை குறித்து பார்க்கும் பொழுது வெகு சீக்கிரமாக மன்னிப்பதற்கான ஒரு மனநிலை கூட இருப்பதற்கு மிக கஷ்டம். அந்த அளவுக்கு அவன் அவர்களை அவனை துன்புறுத்திருக்கிறார்கள். பாழ் கிணறுல போடும்படியாக, கொன்று போடும்படியாக தன் சகோதரிடத்தில் அவன் கெஞ்சுகிறான். அவனுடைய அந்த கெஞ்சுதலையும் வேண்டுதலையும் அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள். இப்பொழுது அவர்களுக்குள்ளாக அந்த நினைவு வருகிறது. ஆகையால் அது நிமித்தம் இந்த ஆபத்தை நாம் சந்தித்திருக்கிறோம் என்ற ஒரு சிறிய உணர்வு அந்த இடத்துல ஏற்படுகிறதை பார்க்கிறோம். நல்லது, நம்முடைய வாழ்க்கையில் அநேக வேளைகள் நாம் நெருக்கப்படுகிற சோதனை நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய பல காலங்களை குறித்து நாம் சிந்தித்து மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் செய்த பாவத்தை நிமித்தமாகவா என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும்.
இல்லை, வேதம் சொல்லுகிறது, சில பாவங்கள் முந்திக் கொள்ளும். தேவன் என்றைக்கும் அநீதியாக செயல்படுகிறவர் அல்ல, நீதியாய் அவர் செயல்படுகிற கர்த்தர். அப்ப இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு அந்த ஒரு உணர்வை அங்கே தூண்டும்படியாக செயல்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக யோசேப்பினுடைய அங்கு மன உருக்கத்தை பார்க்கிறோம். அங்கு அவர்களுக்கு முன்பாக அவன் தன்னுடைய அழுகையை வெளிப்படுத்த விரும்பவில்லை. இந்த இருபத்தி நாலாவது வசனத்தில் அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது என்று பார்க்கிறோம். அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு பக்கம் அந்த சோழனுடைய பரிதாப நிலையும் பார்க்கிறான், இன்னொரு பக்கம் அவளை சரியான ஒரு விலங்குகளுக்குள்ளாக கொண்டு வரும்படியாக கடினமாய், சொல்லப்போனால் அவன் வேணுமென்றுமல்ல, சரியான ஞானத்தோடு செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் யோசேப்பினுடைய ஒரு மன உருக்கத்தை நாம் இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய அருமையான அம்சங்களை யோசேப்பினுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கிறது என்னவென்றால், இந்த பணத்தை திரும்பமாக அவள் சாக்குகளை போட்டு அனுப்பின அந்த வேளையில இன்னும் அவர்களுடைய மனமானது பாதிக்கப்படுகிறது. ஐயோ, இப்படி நடந்து விட்டது, ஒருவேளை நாம் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றி விட்டோமோ என்ற இன்னொரு பழி நம்ம சுமருமோ என்பதை குறித்து தானே ஒரு அச்சம் அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு அடியிலும் கூட யோசேப்பு தன்னுடைய காரியங்களில் நிதானத்தோடும் அங்கு அருமையான ஒரு தெளிவோடும் செயல்படுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். கடைசியாக நாம் பார்க்கிற காரியம், பென்யமீனை குறித்த அவனுடைய மன உருக்கத்தையும் தன்னுடைய சொந்த சகோதரன் என்ற ஒரு எண்ணத்தையும் அவன் கொண்டிருப்பதையும், அதே வேளையில குடும்பத்தினுடைய ஒரு சமாதானத்தின் காரியங்களை அவன் விரும்புகிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு எல்லா தானியங்களை கொடுத்து அவர்களை அங்கு திரும்பமாக அனுப்பி விடுகிறான். விதமாக அனுப்பிவிட்ட பின்பாக கூட அவன் ஒரு பக்கம் அவர்கள் எல்லாருமாக இணைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடும் கூட இந்த காரியத்தை அவன் செய்திருக்க கூடும் என்று நாம் எண்ணுகிறோம். ஒரு தெளிவான திட்டத்தோடு பென்யமீனை கூட்டி வந்த பின்பாக அதற்கு பின்பாக அவன் தன்னை வெளிப்படுத்துகிறான். அடுத்த அதிகாரங்களை பார்க்கிறோம். அப்பொழுதும் கூட அவனுடைய அந்த நிதானத்தை தான் பார்க்கிறோம். யோசேப்பு அழகாக இந்த சூழ்நிலையை கையாளுவதையும் இதில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அவன் அங்கீகரித்து தேவனே இதை செய்திருக்கிறார் என்பதை குறித்த உணர்வோடும் அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தையும் அதிகாரத்தையும் ஏற்றுக்கொண்டு அருமையாய் இந்த காரியத்தில் அவருடைய சகோதரர்களை ஒரு பக்கம் கடினமாக நடத்துவதைப் போல காணப்பட்டாலும், கண்டிப்போடு காணப்பட்டாலும், அது அன்பின் பின்னணியில் செய்யப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய சகோதரர்களை பார்த்து இவனுடைய மனம் அங்கே இலகுகிறது, அழுகிறான். குடும்ப பாசம் அவனுடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருந்ததையும் இதன் எல்லாவற்றின் மத்தியிலும் அவன் மறுபடியுமாக அந்த குடும்பத்தை ஒன்றாக இணைத்து ஒரு பாதுகாப்புக்குள்ளாக அரவணைப்புக்குள்ளாக கொண்டு வருவதற்கு ஏதுவான ஒரு கருவியாக தேவன் உபயோகப்படுத்துகிற காரியத்தை பார்க்கிறோம். தேவனுக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மாத்திரமல்ல, அவன் தன் சொந்த குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாக இருப்பவன், தேசத்துக்கும் உலகத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் யோசேப்பை உயர்த்தினார். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை எவ்வளவு மேலானது சிந்தித்து பார்ப்போம். அடுத்த நாளில் அடுத்த அதிகாரத்தோடு கூட நாம் வேதமும் விளங்குதலும் என்ற தலைப்பில் தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரத்திலும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சில அருமையான ஆவிக்குரிய பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.